வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த ஸ்மால் ஃபார்ம் ஹவுஸ் சைட்டுங்க இந்த ஏரியாவில் தான் இருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ்லேயேங்க 30 அடி ரோடு பேஸுங்க இது. இந்த ரைட் சைடில் ஒரு கம்பி வேலி எடுத்து தெரியுது பாருங்க, அதுதாங்க இடங்க. மொத்தம் வந்து 33 சென்ட்டுங்க. கிழக்கு வடக்குங்க கார்னராக வந்துடுங்க இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்களா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 250-300 அடியிலேயே இந்த இடம் வந்துடுதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரூட் பேஸ்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கங்க இது. பஸ் ஸ்டாப்புக்கும் ரொம்ப பக்கமாகவே இருக்குது. இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள், இதிலிருந்து இது ஃபுல்லாகவே சுற்றியும் வந்துடுங்க. மொத்தம் வந்துங்க 33 சென்ட்டுங்க இது. சுற்றியும் கம்பி வேலிங்க. ஒரு ஸ்மால் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான இடங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸுமே இதில் இருக்குதுங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணாட்டியும் கூட ஷிஃப்டிங் பண்ணிக்கலாங்க. நல்ல ஸ்மால் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான ஏற்ற இடங்க இது. இது ஃபுல்லாகவே வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனாக இருக்கிற பூமியாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 கோடி 3 கோடின்னு போட்டுங்க பெரிய பெரிய பங்களா கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா வாஸ்துப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. பக்காவாக இருக்குதுங்க லேண்டு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூரில் நம்பியூர் போகிற ரோட்லிங்க பெருமாநல்லூர்லேருந்து ஒரு கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அப்பியாவளைங்கிற ஏரியாவில் வந்துருங்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.